வணக்கம். நம்மள சுத்தி இருக்கிற இந்த உலகம் நமக்கு தெரியாத எத்தனையோ ரகசிய மொழிகளால இயங்கிட்டு இருக்கு. அதுல ஒண்ணுதான் மருத்துவமனைகளுக்குள்ள கேக்குற அந்த அவசரகால குறியீடுகள். இன்னைக்கு அந்த ரகசிய மொழிக்குள்ள தான் நாம போக போறோம். வாங்க பார்க்கலாம். சரி, சும்மா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருக்கீங்க. திடீர்னு ஸ்பீக்கர்ல கோட் பிங்க், கோட் பிங்க் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கேக்குது. என்ன தோணும் உங்களுக்கு? இது யாருக்காக இருக்கும்? இதுக்கு என்ன அர்த்தம்? இந்த ரகசியத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான சாவி இதோ இங்க இருக்கு. ஸ்ரீ சத்யாசாய் மருத்துவக் கல்லூரியோட இந்த போஸ்டர் தான் இந்த சீக்ரெட் லாங்குவேஜ்க்கு நம்மளோட கைடா இருக்க போகுது. இத வச்சுதான் ஒவ்வொரு முக்கியமான அறிவிப்புக்கும் என்ன அர்த்தம்னு நாம கண்டுபிடிக்க போறோம். முதல்ல நாம ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். இது வெறும் கோட் வேர்ட்ஸ் லிஸ்ட் கிடையாது. இதுவே ஒரு தனி மொழி. ரொம்ப டென்ஷனான சூழல்ல வேகமா, குழப்பம் இல்லாம தெளிவா வேலை செய்யறதுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு மொழி. இந்த கோட் சிஸ்டமோட முக்கியமான வேலையே என்னன்னா, பேஷண்ட்ஸ் மத்தியிலேயோ இல்ல பொதுமக்கள் மத்தியிலேயோ ஒரு விதமான பதட்டத்தை உருவாக்காம அங்க வேலை செய்யற ஸ்டாஃபுக்கு மட்டும் விஷயத்த வேகமா சொல்றதுதான். ஒரு குழப்பமான சூழல்ல இருந்து எப்படி ஒரு தெளிவையும் ஆபத்துல இருந்து பாதுகாப்பையும் இது உருவாக்குதுன்னு பார்ப்போம். இந்த கோட்ஸை நாம ரெண்டு பெரிய வகையா பிரிக்கலாம். முதல் வகை ஒரு தனிப்பட்ட நபரோட உயிருக்கு உடனடியா ஆபத்து வரும்போது பயன்படுத்துற கோட்ஸ் பத்தினது. இந்த பகுதியில ரொம்ப ரொம்ப முக்கியமான மூணு கோட்ஸை பார்க்க போறோம். கோட் ப்ளூ, கோட் பிங்க், அப்புறம் கோட் வயலட். இதுல ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட அவசரமான மனித நெருக்கடியை குறிக்குது. கோட் ப்ளூ, இதே ஒரு ஹாஸ்பிட்டல்ல நீங்க கேட்கவே கூடாத ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு கோடு. ஒருத்தரோட இதயம் நின்னுடுச்சே, அதாவது கார்டியாக் அரெஸ்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒவ்வொரு செகண்டும் முக்கியம். இந்த சத்தம் கேட்டா மெடிக்கல் டீம்ல இருக்கவங்க செய்யற வேலையை அப்படியே விட்டுட்டு அந்த இடத்துக்கு ஓடணும்னு சொல்ற ஒரு எமர்ஜென்சி கால் இது.
நாம ஆரம்பத்துல கேட்ட அந்த கேள்விக்கு பதில் இதோ. கோடு பிங்க் அப்படின்னா ஒரு குழந்தை இல்லனா பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு நோயாளி காணாம போயிட்டாங்கன்னு அர்த்தம். இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே ஹாஸ்பிட்டலோட எல்லா கதவுகளும் மூடப்படலாம். செக்யூரிட்டி அலர்ட் ஆயிடுவாங்க. இது ஒரு முழு ஹாஸ்பிட்டலும் சேர்ந்து நடத்துற ஒரு தேடுதல் வேட்டை.
அடுத்தது கோட் வயலட். ஹாஸ்பிட்டல்னாலே அமைதியா இருக்கணும். ஆனா சில சமயம் நிலைமை கைமீறி போகலாம். ரொம்ப ஆக்ரெசிவா இருக்கிற ஒருத்தரால ஸ்டாஃப்க்கோ இல்ல மத்த பேஷண்ட்ஸ்க்கோ ஆபத்து வரும்போது இந்த கோட் யூஸ் பண்ணுவாங்க. இது செக்யூரிட்டிக்கு போற ஒரு உடனடி அழைப்பு. இதுவரைக்கும் தனிப்பட்ட நபர்களுக்கு வர்ற ஆபத்துகளை பத்தி பார்த்தோம். ஆனா அந்த ஆபத்து முழு பில்டிங்குக்குமே இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் சூழலுக்கே வந்தா என்ன பண்றது? அதுக்காக தான் அடுத்த செட் கோட்ஸ் இருக்கு. இப்போ நாம பார்க்க போறது தீ விபத்து, பெரிய பேரழிவு, வெடிகுண்டு மிரட்டல், இல்லனா கெமிக்கல் லீக் மாதிரி பெரிய அளவுல வர்ற ஆபத்துகள் பத்தி தான். அதுக்கான கோட்ஸ் தான் code red, code yellow, code black, அப்புறம் கோட் ஆரஞ்சு.
கோட் ரெட், இந்த வார்த்தையை நீங்க நிறைய சினிமாக்கள்ல கூட கேட்டிருக்கலாம். இத உலக அளவுல தீ விபத்தை குறிக்கிற ஒரு கோடு. ஹாஸ்பிட்டல்ல இதை அனௌன்ஸ் பண்ணா தீ இல்லைனா புகை வந்திருக்கு, உடனே வெளியேறதுக்கான வேலைகளை ஆரம்பிக்கணும் அப்படின்னு அர்த்தம். கோடு எல்லோ கொஞ்சம் வித்தியாசமானது. இது ஹாஸ்பிட்டலுக்கு உள்ள நடக்கிற பிரச்சனை இல்ல, வெளியில நடக்கிற ஒரு பெரிய விபத்துக்கான அலர்ட். உதாரணத்துக்கு ஒரு பெரிய பஸ் ஆக்சிடென்ட் இல்லைன்னா ஏதாவது இயற்கை சீற்றம். அப்போ ஹாஸ்பிட்டல் வந்து அதிக எண்ணிக்கையிலான நோயாளிகளை ஒரே நேரத்துல ட்ரீட் பண்ண தயாரா இருக்கணும்னு சொல்றது தான் இந்த கோடு. இந்த ரெண்டு கோட்ஸும் ரொம்ப முக்கியம். ஆனா ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. கோட் பிளாக் அப்படின்றது வெடிகுண்டு மிரட்டல் மாதிரி மனுஷனால வர ஆபத்து. இதுக்கு போலீஸ், பாம் ஸ்குவாட் எல்லாம் தேவை. ஆனா கோடு ஆரஞ்சுன்றது ஆபத்தான கெமிக்கல் லீக் ஆகிற மாதிரி ஒரு சுற்றுச்சூழல் ஆபத்து. இதுக்கு ஸ்பெஷல் பாதுகாப்பு உபகரணங்களோட வர டீம்ஸ் தேவை. இப்போ இந்த டேபிள பாருங்க. நாம பேசினது எல்லாம் சிம்பிளா புரியும். நபர்களுக்கு ஆபத்துன்னா மெடிக்கல், செக்யூரிட்டி டீம்ஸ் வருவாங்க. அதே இடத்துக்கு ஆபத்துன்னா அந்த பிரச்சனையை கட்டுப்படுத்தி மக்களை வெளியேத்துறது தான் மொத வேலை. இதுவே இந்த சிஸ்டம் எவ்வளோ தெளிவா டிசைன் செய்யப்பட்டிருக்குன்னு காட்டுது. சரி, இப்போ கோட்ஸோட அர்த்தம் எல்லாம் நமக்கு தெரியும். ஆனா நிஜமான மேட்டரே இந்த சிஸ்டமை எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்கன்றதுல தான் இருக்கு. ஏன் இது இவ்ளோ திறமையா வேலை செய்யுது? அதுக்கு பின்னாடி இருக்கிற சிம்பிளான லாஜிக்கை இப்ப பாப்போம். இந்த சிஸ்டம்லயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ரொம்ப ஸ்மார்ட்டான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நாம பார்த்த அந்த போஸ்டர்ல இத்தனை விதமான எமர்ஜென்சிக்கும் கூப்பிட வேண்டியது ஒரே ஒரு நம்பர் தான், ஃபைவ் ஃபைவ் ஃபைவ். எவ்வளோ சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான ஒரு ஐடியா பாருங்க.
யோசிச்சு பாருங்க, ஒரு டென்ஷனான நேரத்துல நம்ம மூளை குழப்பி போயிருக்கோம். எந்த பிரச்சனைக்கு எந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணணும்னு யோசிக்கிறதுக்கே டைம் இருக்காது. ஆனா இங்க ஒரே நம்பர், ஒரே ஆக்ஷன். இதனால எந்த தயக்கமும் இல்லாம உடனடியா உதவி கேட்க முடியும். இதுதான் சிம்பிளிசிட்டியோட பவர்.
சரி, ஒரு எமர்ஜென்சி வருது. உதாரணத்துக்கு கோட் ரெட். ஃபயர் டீம் வருது, பிரச்சனைய சரி பண்றாங்க, எல்லாம் முடிஞ்சுது. ஆனா அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடுச்சு, நார்மல் ஆயிடுச்சுன்னு அங்க இருக்கிறவங்களுக்கு எப்படி தெரியும்? அதுக்கு தான் இருக்கு கோட் கிரீன். இது ஒரு ஆல் கிளியர் சிக்னல் மாதிரி. எமர்ஜென்சி முடிஞ்சிடுச்சு, ஆபத்து போயிடுச்சு, எல்லாரும் இயல்பு நிலைக்கு திரும்பலாம் அப்படின்னு சொல்ற அறிவிப்பு இது. இது அந்த இடத்துல இருக்கிற பதற்றத்தை குறைச்சு ஹாஸ்பிட்டல் மறுபடியும் சரியா இயங்க உதவுது. இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு கோட். சோ கடைசியா இந்த மொத்த சிஸ்டம்ல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன தெரியுமா? தெளிவான கம்யூனிகேஷன், அதாவது தகவல் தொடர்பு எப்படி உயிரை காப்பாத்துற ஒரு கருவியா மாறுதுங்கிறது தான்.
ஆக இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய பாடம் இதுதான். நெருக்கடியான நேரங்கள்ல சிம்பிளா இருக்கிறது தான் ரொம்ப சக்தி வாய்ந்த ஆயுதம். எளிய நிறங்கள், குழப்பமில்லாத வார்த்தைகள், ஒரே ஒரு ஆக்ஷன். இது எல்லாத்தோடைய கடைசி இலக்கும் ஒன்னே ஒண்ணுதான், உயிர்களை காப்பாத்துறது.
கடைசியா உங்களுக்கான ஒரு கேள்வி. இந்த ஹாஸ்பிட்டல் கோட் சிஸ்டம் மாதிரி உங்க வாழ்க்கையில இல்லனா நீங்க வேலை பார்க்குற இடத்துல கம்யூனிகேஷனை சிம்பிளா மாத்தி குழப்பத்தை தீர்த்து ஒரு கோட் கிரீன், அதாவது ஒரு ஆல் கிளியர் நிலைமைய எங்க உருவாக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. அந்த சக்தியை உருவாக்குறது உங்க கையில தான் இருக்கு.